அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
தனி வீடு ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஏழாயிரரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். லொக்கேஷன் வந்து பார்க் டவுனுக்கு பக்கத்தில் வரும். மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில். அட்வான்ஸ் வந்து முப்பத்தஞ்சாயிரரூவா வரும். வீடு தனி வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வாடகை ஏழாயிரரூவா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசிக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு தனி வீடு, வாடகை ஏழாயிரரூவா. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் மதுரை பார்க் டவுனுக்கு பக்கத்தில் இருக்குது.